எனக்கு பின்னே இருப்பதுதான் Gilgal. இந்த இடத்தில்தான் யோசுவா யோர்தானை எல்லா இஸ்ரவேலரையும் கடக்க வைத்து அதன் பிறகு இங்கு அத்தனை பேருக்கும் ஆண்களுக்கெல்லாம் விருத்த சேதனம் பண்ணினான். கர்த்தரோடு ஒரு ஒப்பந்தம் பண்ணினான். நாங்கள் தேவனுடைய ஜனம் என்று சொன்னான். அப்பொழுது Israel ஜனங்களை ஒரு தேசமாக கர்த்தர் அழைத்தார். அது வரைக்கும் ஆங்கிலத்திலே பீப்புள் பீப்புள் என்றுதான் எழுதியிருந்தது. ஆனால் இதன் அருகிலே இருக்கும் யோர்தான் நதி கரையை Israel ஜனங்களோடு அவன் கடந்த பொழுது ஒரு தேசம், நேஷன் என்று வேதம் அவர்களை குறித்து சொல்லுகிறது. அதன் பிறகுதான் Gilgal உக்கு அவர்கள் வந்தார். பின்னே இருக்கிற இடம், அங்கே அத்தனை பேரும் விருத்த சேதனம் பண்ணி நாங்கள் கர்த்தருக்கு உரியவர்கள் என்று தங்களையே ஒப்பு கொடுத்தார். அப்பொழுது யோசுவா ஐந்து ஒன்பதின் படி ஆண்டவர் அந்த நாளில், ஆங்கிலத்தில் அழகாக இருக்கிறது, all your reproach has been rolled away, rolled away என்று எழுதியிருந்தது. அதுபோல உங்களுடைய எல்லா சுமைகளும், எல்லா பாரங்களும், எல்லா இழப்புகளும் இதோடு முடிந்து போனது. இதுவரைக்கும் வந்த அவமானங்கள் எல்லாம் முடிந்து போனது. இனி உங்களுக்கு புதிய வாழ்க்கை திறக்கிறது என்று ஆண்டவர் யோசுவாவோடும் Israel ஜனங்களோடும் பேசினார். அதன் பிறகு உடனே அவர்களை போஷித்து வந்த மன்னா வானத்திலிருந்து நின்று போனது. இந்த தேசத்தில் இருக்கும் ஆகாரத்தை அவர்கள் சாப்பிட்டார்கள். பாலும் தேனும் ஓடும் தேசத்தின் ஆகாரத்தை சாப்பிட்டார்கள். அவர்கள் விளைச்சலை சாப்பிட்டார்கள் என்று வேதம் கூறுகிறது. இனி வரும் நாட்களிலும் நமக்கும் இருக்கும் அத்தனை ரெப்ரோச்சஸ், அத்தனை நிந்தைகள், அத்தனை பாடுகள் அனைத்தையும் இந்த Gilgalஇல் நாம் ஜெபம் செய்யும் பொழுது ஆண்டவர் நீக்கி போடுவார். அவர் நமக்கு நித்தியமான சுதந்திரத்தை, நமது கைகளினால் நாம் சுதந்திரிக்கும் சுதந்திரத்தை சுமக்க வைப்பார். இந்த நம்பிக்கையோடு இந்த Israel தேசத்திலே ஜெபம் பண்ணுவோமா? ஏசப்பா, நேற்று சொன்னீர், today I have rolled all of your reproaches away என்று. Gilgalஇல் நான் உங்களுடைய நிந்தைகளை எல்லாம், நீங்கள் கடந்து வந்த பாரங்கள், சுமைகள், இழப்புகள் எல்லாவற்றையும் நான் நீக்கி போடுகிறேன், நான் தள்ளி போடுகிறேன் என்று சொன்னீர். அப்படியே என்று செய்யும் அப்பா, செய்யும். புது யுகத்தை திறந்தருளும். எங்கள் கைகளின் கிரியைகளை இனி நாங்கள் அனுபவிக்க ஆரம்பிக்கட்டும். உங்கள் ஊழியத்தின் காரியங்களை நாங்கள் விதைக்கிற விதையை ஆயிரம் மடங்கு நாங்கள் அறுவடை செய்யும் பெருகும்படி.
நூறு மடங்கு பலன், ஆயிரம் மடங்கு பெருக்கம் உண்டாயிருக்கும்படி அருள் புரியும். இந்த இடத்திலே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களை உமது சித்தத்தை நிறைவேற்றும் மக்களாக ஆண்டவனே, இந்த Israel ஜனங்கள் தங்களை விருத்த சேதனம் செய்து கொண்டது போல நாங்களும் உலகத்துக்கு எங்களை விருத்த சேதனம் பண்ணி உமது பிள்ளைகளாக இருக்கும்படி ஒப்புக் கொடுக்கிறோம். ஆளுகை செய்யும், வழி நடத்தும் இயேசுவின் நாமத்தில் ஆமென். God bless you from Gilgal.
כי זה שבתוכנו גדול מזה שבעולם.